யாராவது மெசேஜ் அனுப்பிச்சு இமீடியட்டா ரிப்ளை பண்றாங்கன்னா நோட் பண்ணி பாத்துக்கோங்க, நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு அவங்க கிட்ட அஞ்சாம் எண் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த அஞ்சு அப்படின்ற காரகத்துவத்துக்குள் நீங்கள் வருகிறீர்கள் என்றாலே உங்களுக்கு புதன் எங்கேயாவது வக்ரமாகவோ விளிம்பாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா பேசுவாங்க, திடீர்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு உம்முன்னு அப்படியே அமைதியாயிடுவாங்க. நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து எனக்கு எதுவுமே வேணாம் போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. பயங்கரமான அதிபுத்திசாலிகள், சூப்பரா படிப்பாங்க அஞ்சாம் எண்காரர்கள். அப்படியே மெசேஜை பார்த்துட்டு அப்படியே ஓரமா வச்சுட்டு அப்புறம் பண்ணலாம்னா அவங்கள்ட்ட ஏழாம் எண் இயங்குதுன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். நீங்க பேசுறதுல இருந்து பாயிண்ட் எடுத்து அதுக்கு ஒரு ரிப்பீட் பாயிண்ட் கொடுக்கறதுல கை தேர்ந்த வல்லவர்கள் யாரு அப்படின்னா ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவங்க தான். ஒவ்வொரு எண்ணிலும் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், அவர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க? ஒட்டு மொத்தமா வந்து இப்போ ஒண்ணுன்னு எடுத்தா ஒண்ணு, பத்தொன்பது, இருபத்தி எட்டு எல்லாத்துக்குமான ஒரு பொதுவான குணங்கள். இப்போ பொதுவான குணங்கள் பேசிட்டு இருக்கோம். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா யூனிக்கா அந்தந்த நம்பருக்குடைய குணங்களை பேசுவோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எண் ஐந்தாம் எண். ஐந்து அப்படின்னு சொல்லும் போதே அப்படியே மனசு பட்டாம்பூச்சியா பறக்குது இல்ல? இருக்கலே வந்து கால்குலேட்டிவ் மைண்ட் யாரு அப்படின்னா அஞ்சாம் எண்காரர்கள் தான். கோவம்லாம் படக்கூடாது, உண்மை அதுதான். என்ன யாருக்கெல்லாம் ஐந்து, பதினான்கு, அதுவும் எஸ்பெஷலி இருபத்தி மூணு தேதி எல்லாம் வருகிறதோ, மதியால் அடுத்தவரை மயக்கக்கூடியவர்கள். என்ன அறிவு பத்தியா இந்த பிள்ளைக்கு அப்படின்னு அடுத்தவர்கள் வியக்கிற மாதிரியாக செயலை செய்து பாராட்டை பெறக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா இந்த ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பயங்கரமான கால்குலேட்டிவ்ங்க. ஆனா பார்த்தா உனக்காண்டி செய்யறேன் உனக்காண்டி செய்யறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ல எழுதி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு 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 மாதிரியான ஆட்களாக இருப்பார்கள். ரொம்ப ரொம்ப கால்குலேட். நீ என்ன கொடுத்தா நான் உனக்கு என்ன கொடுக்கணும். ஏன்னா புதன் அப்படின்னாலே வந்து தன்னுடைய மதியால் அனைவரையும் மயக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எஸ்பெஷலி இந்த ஐந்தாம் எண்ணுக்கு வந்து நீங்க எடுக்கும் போது கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா புதன் அப்படின்ற இந்த காரகத்துவம் நிறைய விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். குழந்தைத்தனம். நீங்க ஒரு அறுபது வயசுக்காரரா கூட இருந்துட்டு போங்களேன், ஒரு பாட்டை கேட்டா அப்படி கையை தூக்கி காலை தூக்கி டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தீங்கன்னா அங்க ஐந்தாம் எண் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். எதை பத்தியுமே கவலைப்படாம என் சந்தோஷம்தான் முக்கியம்னு நினைச்சிட்டு சுத்தக்கூடிய ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஐந்து அப்படின்னு சொல்லும்போது நான் எடுக்கும்போது ஒரு விஷயம் சொன்னேன், இந்த பட்டாம்பூச்சி மாதிரி. அப்ப பட்டாம்பூச்சி லேஸ்லயே உதயமாயிடும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு அப்படியே அது பறக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய வந்து ஏற்ற இறக்கங்களை சந்தித்தவர்கள் இந்த ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். நிறைய அழகு, நிறைய கலை, நிறைய நிபுணத்துவம், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், ஹெச்ஆர், சினிமாக்காரங்க, கேமரா பிடிக்கிறவங்க, நிதி சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், நிறைய வக்கீல்கள், எல்லாருமே இந்த ஐந்தாம் எண்ணின் ஆதிக்கத்திற்குள் எங்காவது வந்துருவார்கள். இல்ல அஞ்சு அப்படின்றது உங்களுடைய எண்ணாக அமைகிறது என்றால் உங்கள் பெயரோ இல்ல வந்து நீங்க வந்து எண் அப்படின்ற எண்ணில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த அஞ்சு அப்படின்ற காரகத்துவத்துக்குள் நீங்கள் வருகிறீர்கள் என்றாலே உங்களுக்கு புதன் எங்கேயாவது வக்ரமாகவோ விளிம்பாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் நீங்க மிதுனம் அல்லது கன்னி அப்படின்ற இடத்திற்குள் நீங்கள் இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீர்கள்.
இல்ல கேட்டை, இந்த பக்கம் ரேவதி, இந்த இடத்துல உங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ வந்து இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்பெஷலி ஆயில்யத்தில் உங்களுடைய சந்திரன் இருப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கும். ஐந்தாம் எண்ணெய் இருக்கிறவர்கள் இல்லை உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. ஐந்தாம் எண் அப்படின்றாலே அல்லலை தீர்க்கக்கூடிய எண். புதன் அப்படின்னாலே முழு சுபர் இருக்கிறதே. இந்த முழு சுபர் யாரு அப்படின்னா புதன் தான். குழந்தைத்தனமான ஒரு பேச்சு, குழந்தைத்தனமான ஒரு செய்கை. அந்த குழந்தை மாதிரியேன்றது நீங்க புரிஞ்சுக்கோங்களேன். எப்ப அடம் பிடிக்கும்னு தெரியாது, எப்ப தூக்கி போடுன்னு தெரியாது, எப்ப வந்து அழுவும் தெரியாது, எப்ப கொஞ்சும்னு தெரியாது, எப்ப தூங்கும்னு தெரியாது, எப்ப படுத்தும்னு தெரியாது. ஆஹ் புரிஞ்சிச்சுல? அது மாதிரி இந்த ஐந்தாம் எண் இத்தனை விஷயத்தையுமே செய்வாங்க. நல்லா பேசுவாங்க, திடீர்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு உம்முன்னு அப்படியே அமைதியாயிடுவாங்க. நல்லா பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து எனக்கு எதுவுமே வேணாம் போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. நல்லா பேசிட்டே இருப்பாங்க, உங்க கூடலாம் வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. டக்கு டக்கு டக்குன்னு, அதாவது என்ன சொல்றது, எமோஷனல் ஆகாம ரொம்ப முக்கியங்க லைஃப்ல சர்வே பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எமோஷனல் ஆகாம மென்டலா அப்படியே ட்ரீட் பண்றக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஐந்தாம் எண்காரங்க. ஐயோ எங்க பாட்டி நேற்று இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாம் எண்காரவங்கிட்ட ஐயோ இறந்துட்டாங்களா என்னப்பா ஆச்சு அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. என்ன மெடிசன் கொடுத்தீங்க, என்ன டாக்டர்கிட்ட சேர்த்தீங்க, அவங்க கேட்குற கேள்வியே நம்மளுக்கு வந்து அப்படியே, அதாவது ப்ராக்டிக்கலா பேசுறேன்ற பேரையே பேசுவாங்க. எப்பயுமே ப்ராக்டிக்கலா இருக்கணும், அதுதான் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய அறிவை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பார்கள். சில ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்கள் வந்து எப்பயுமே நான் பண்றதுதான் கரெக்ட் அப்படின்றதுல வந்து கொஞ்சம் அதீத கர்வம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா புதன்னாலே கொஞ்சம் கர்வம் தான். ஸோ நான் பண்றது கரெக்ட், அடுத்தவங்க பண்றது வந்து ஓகே. அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து நூறு மார்க் போட்ட சரித்திரம் லைஃப்லேயே கிடையாது. தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த பிள்ளைங்களாம் வந்து ஐயோ யார் என் பேப்பரை திருத்தினாங்களோ தெரியலன்னு சொல்லி புலம்புனாங்கன்னா கண்டிப்பா அது அஞ்சாம் எண்காரவங்க திருத்தின பேப்பரா தான் இருக்கும். ஏன்னா நூத்துக்கு நூறு போடுறதுக்கு மனசே வராத ஒரு ஆட்கள். ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து இவ்வளவுதான், இவங்களுக்கு இவ்வளவுதான், இவங்களுக்கு இவ்வளவுதான் சொல்லிட்டு அவங்களை வந்து அளவீடு செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். இதை தாண்டி அவங்களுக்கு வேண்டாம், ஆஹ் இவங்களுக்கு இவ்வளவு, இவங்களுக்கு போனா இவ்வளவு மொய் எழுதுனா போதும், இவங்களுக்கு இவ்வளவு மொய் எழுதுனா போதும், இவங்களுக்கு இதை பண்ணா போதும். நான் சொல்றது புரியுதா? கால்குலேட்டிவ் தான் எப்பயுமே. கால்குலேட்டிவ். உட்கார்றது, நடக்கிறது, எந்திரிக்கிறது எல்லாமே கால்குலேட்டிவா இருக்கும். அடுத்தவர்களிடமிருந்து என்ன ஆதாயம் கிடைக்கும் என்பதுதான் அவர்களுடைய மைய குறிக்கோளா இருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், இது உங்களுடைய குணமாக இருக்குமே ஆனால் நீங்க இல்ல இருக்கு ஆமா இப்படிலாம் கீழே கமெண்ட் போடுறனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுதான் இந்த இந்த இதோட இயல்பு. இருந்துச்சுன்னா ஐ ஓகேன்னு ஒத்துக்கோங்க, இல்லையா ரொம்ப சந்தோஷம்ட்டு போயிடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக ஒண்ணுமே இல்லை. இந்த கிரகம் இந்த மாதிரி தன்மையில இந்த மனிதர்களுக்கு இயங்குவதற்காகத்தான் இந்த தேதியில் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். இதை மாற்ற முடியாது. இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்திருக்கோம்ல, ஏன் இருபத்தி நாலாம் தேதி பிறந்து, எதுக்கு இருபத்தி மூணுல பிறக்கணும்? விதி இருக்குல்ல. ஸோ அப்போ வந்து எந்த தேதியில் பிறக்க வேண்டும் என்பதை அவன் தீர்மானம் செய்கிறான். எந்த மாதிரியான குண இயல்புகளோடு நீங்கள் படைக்கப்பட வேண்டும் என்பதையும் அவன் தான் தீர்மானம் செய்கிறான். அப்ப இந்த மாதிரியான குண இயல்பு அப்படின்றது அஞ்சாம் பயங்கரமான அதிபுத்திசாலிகள், சூப்பரா படிப்பாங்க அஞ்சாமின்காரர்கள். நீங்க இருபத்தி மூணு எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க வந்து பதினான்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க வந்து ஐந்து எடுத்து நியூ பிகினிங் அப்படின்னா அங்க அஞ்சு தாங்க, புதிய தொடக்கம். நிறைய வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் எண்ணை தான் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க.
நிறைய வந்து வியாபாரத்திற்கு இந்த அஞ்சாம் எண் தேவை. நிறைய நான் வியாபாரத்துக்கு போயிருக்கும் போது அஞ்சாம் எண்ல வர மாதிரி தான் எடுத்து கொடுப்பேன். அஞ்சாம் எண் அப்படின்றது ஒரு நியூ பிகினிங், நியூ தொடக்கத்திற்கு தேவைப்படக்கூடிய ஒரு தன்மையாகத்தான் இருக்கும். ஆஹ் புதுசா ஒன்றை கிரியேட் பண்ணணும், புதுசா ஒன்றை உருவாக்கணும், புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கணும், ஆஹ் புதுசா வந்து மார்க்கெட்ல ஒன்றை விடணும் அப்படின்னா அங்க ஐந்தாம் எண் தான் தேவை. நிறைய யாரெல்லாம் வந்து மார்க்கெட்ல நிறைய பொருட்களை விடுறாங்களோ அவர்களிடம் கண்டிப்பாக இந்த ராகுவும் புதனும் சேர்ந்த காம்பினேஷன் இல்லாம அவங்களால மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்குள்ள போகவே முடியாது. அவங்க கண்டிப்பா வந்து இதெல்லாம் இருந்தாதான் அவங்க அதுல ஜெயிப்பாங்க, வெற்றி அடைவார்கள். ஸோ நிறைய ஐந்தாம் எண்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, தன்மானம் இதெல்லாம் வந்து அவர்களுக்கு தேவை. இன்னொரு ரொம்ப சீக்கிரட்டா சூட்சமும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நாளைக்கு அப்படின்னு சொன்னா அஞ்சாம் தேதிக்காரங்களால ஒத்துக்கவே முடியாது. இன்னைக்கே சொல்லு, ஒரு ரகசியத்தை நான் நாளைக்கு சொல்றேன்னு சொன்னா ஐயோ எனக்கு தலைவிடிச்சு போயிடும், இன்னைக்கே சொல்லுன்னு சொல்றாங்கன்னா அவங்க அஞ்சாம் எண் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த அஞ்சாம் எண், இருபத்தி மூன்றாம் எண், இந்த பதினான்காம் எண் பிறந்தவங்களுக்கால இந்த ரகசியத்தை அடுத்த நாள் வரைக்கும் தாக்க முடியும். நாளைக்குன்னு சொல்லவே கூடாது. எதா இருந்தாலும் இப்பயே பண்ணிடணும். உடனே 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 ஒரு விஷயத்த பண்ணிடணும். டக்கு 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 டக்குன்னு ஒரு விஷயத்த பண்ணணும். உடனே முடிச்சிடணும், உடனே செஞ்சிடணும், எல்லாமே உடனே கையில வந்துடணும், உடனே சொல்யூஷன் கிடைச்சிடணும். இந்த எக்ஸாம் எழுதிட்டு ஐயோ படுற பாடு, மற்றவங்களோட இந்த அஞ்சாம் எண்காரவங்க தான் ரொம்ப பாடுபடுவாங்க. எனக்கு ரிசல்ட் கண்ணுக்கு முன்னாடி உடனே இமீடியட்டா நான் தெரியணும் அப்படின்னு அது எதா இருந்தாலும் சரி, அது சாதாரண ஒரு ஏடிஎம் கடையில போயினாங்க ஐயோ என்ன இத்தனை பேர் நிற்கிறாங்க, நான் உடனே போக முடியலையே, இது என்ன கூட்டமா இருக்கு, உடனே போய் வாங்க முடியல, அவங்க பேச்சே வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிக்க முடியலையேன்றது மட்டும்தான் இருக்கும். யாராவது மெசேஜ் அனுப்பிச்சு இமீடியட்டா ரிப்ளை பண்றாங்கன்னா நோட் பண்ணி பாத்துக்கோங்க, நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு அவங்க கிட்ட அஞ்சாம் எண் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே மெசேஜை பார்த்துட்டு அப்படியே ஓரமா வச்சுட்டு அப்புறம் பண்ணலாம்னா அவங்ககிட்ட ஏழாம் எண் இயங்குதுன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். மனிதர்களை புரிந்து கொள்வதும் இல்லை கிரகங்களை புரிந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான சந்தோஷமான, அதுல போயிட்டீங்கன்னா வெளியிலேயே வர முடியாது, அந்த அளவுக்கு ஒரு புலங்காயுதத்தை உங்களுக்கு கொடுத்து விடும். இப்ப அஞ்சாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்குன்னு முடியணும், எல்லாமே எல்லாமே சீக்கிரமா முடியணும். சீக்கிரமா இவ்வளோ வேகமா ஓடி என்ன பண்ண போற அப்படின்னா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே உட்காந்துப்பாங்க. டைம் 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 அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த அஞ்சாம் தேதியை பிறந்தவர்களாக இருப்பாங்க. ஆனா நீ டைமுக்கு வந்தியான்னு கேட்கக்கூடாது. நான் சொல்றது புரிஞ்சுல? கரெக்டா சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும். நீ நேரத்துக்கு வந்தியா அப்படின்னா கேட்கலாம். சில அஞ்சாம் எண்கள் இருக்கு, அவங்களும் டயத்துக்கு வந்துருவாங்க, வர்றவங்களும் டயத்துக்கு வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. நான் என்ன மாதிரி கேட்டகரிலாம் சில இருக்கு, சொன்ன டயத்துக்கே வராம சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அங்க டிபெண்ட்ஸ் அப்ப நாங்க யார் இயங்கினா அங்க இருக்கக்கூடிய சூரியனும் அங்க இருக்கக்கூடிய சனியும் தான் அதை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, பொதுவாகவே ஐந்தாம் எண்காரர்களுக்கு நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காலத்தே பயிர் செய் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஏன்னா காற்றுள்ள போதே தூற்றி கொள்ள வேண்டும் என்கிற மதிநுட்பம் வாய்ந்தவர்கள். எப்பயுமே இந்த நேரத்துல, அதாவது சில பேர் பிசினஸ் பண்ணுவாங்க, சீசனுக்கு தகுந்த மாதிரி பிசினஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அவங்ககிட்ட போய் பாத்தீங்கன்னா அஞ்சாம் எண் தான் அவங்க கிட்ட இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நேரத்தை தகுந்த மாதிரி தன்னுடைய இதை மாற்றிக்கொண்டு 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 வாழ்க்கையில் உயரத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் எல்லாமே இந்த ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். கலைகளின் அரசின்னு சொல்லலாம். பயங்கரமான கலைநயம் பொருத்தியவர்களா இருப்பாங்க. நிறைய டான்ஸ் ஆடுறவங்க, நிறைய பாட்டு எடுக்கும்போதே ஒரு விஷயம் சொன்னேன், எப்பயுமே ஹாப்பியா இருப்பாங்க. வீட்டுல என்னதான் சண்டை நடந்துட்டு இருந்தாலும் அவங்க ஹாப்பியா இருப்பாங்க. அதே மாதிரி அஞ்சாம் எண்காரவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, மூணு விஷயம் பண்ணுவாங்க. முதல்ல ஓடி போய் ரூம் ஓடி நல்லா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. உள்ளுக்குள்ள இன்டெப்தான விஷயங்க இது. அதே மாதிரி எல்லாரும் படுத்து தூங்கிடுவாங்க.
சண்டை போடுறது, கத்துறது, ஆஹ் இவன்கிட்ட போய் சண்டை போட்டு நேரம் வேஸ்ட், எதுக்கு இவன்கிட்ட சண்டை போட்டுன்னு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நான் சொன்னேன், ஒரு ஆளை ஜட்ஜ் பண்ணி வச்சுட்டு தான் அவங்ககிட்ட பேசவே ஆரம்பிப்பாங்க. உட்காந்து எடை போடுவாங்க முதல்ல ஒரு பத்து நிமிஷம், நீ பேச, நீ என்ன பேசுறேன்னு கேட்போம், நீ பேசு, அதுக்கப்புறம் நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய பண்பு இருக்கும். அதுல இருந்து பாயிண்ட் எடுப்பாங்க. நீங்க பேசுறதுல இருந்து பாயிண்ட் எடுத்து அதுக்கு ஒரு ரிப்பீட் பாயிண்ட் கொடுக்கறதுல கை தேர்ந்த வல்லவர்கள் யாரு அப்படின்னா ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்கள் தான். அதாவது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சுப்ரீம் பவர் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். மோஸ்ட்லி இந்த கிரீன் கலர் ரொம்ப அதிகமா விரும்புவாங்க. இது கிரீன் கலர் ட்ரெஸ் போடுறதுன்றது ஐந்தாம் எண்காரர்களுக்கு ரொம்ப பிடித்த தன்மையா இருக்கும். அதே மாதிரி இந்த செக்குடு இல்லாம இந்த பிளெயின் ஷர்ட்டா போறது, தன்னை ப்ரெசன்டபிளா காட்டிக்கிறது, தன்னை அழகாக காட்டிக்கொள்ளுதல், இளமையாக காட்டிக்கொள்ளுதல், அறிவாக காட்டிக்கொள்ளுதல். அதே மாதிரி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட்டா சொல்லி செஞ்சதை சொல்லி காட் சொல்லி காட்டுறதுன்னு இல்லை, செஞ்சிருக்கோம்ல அப்ப சொல்லிதானே காட்டணும், இருந்தாலும் சொல்லி காட்டக்கூடிய தன்மையெல்லாம் வந்து இந்த ஐந்தாம் எண்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அது அவங்க விளையாட்டு போக்குல சொல்லுவாங்க. அதுதான் சில சமயம் அவங்களை வந்து மற்றவர்களிடம் ஏதோ ஐயோ வெறுப்பேத்துற மாதிரி என்ன செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல உங்க தம்பியோ தங்கச்சியோ அஞ்சாம் எண்காரர்களா இருந்தாங்க, ஒரு ஆன்லைன்ல ஆர்டர் போட்டாங்கன்னா அந்த பொருளை நீங்க எடுக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, நான் போட்டு கொடுத்தேன் பத்தியா, நான் போட்டு கொடுத்தேன் பத்தியான்னு. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி சின்ன சின்னதா வந்து இந்த சொல்ற மாதிரி மாப்பிள்ளை தான் சட்டை என்னதுன்னு சொல்ற ஆட்கள் எல்லாம் இந்த ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். நான் பண்ணேன், நான் பண்ணேன், நான் பண்ணேன்றது அந்த குழந்தை அதான் சொன்னேன், குழந்தைக்கு இருக்கக்கூடிய அத்துணை இயல்பு கேரக்டரும் அந்த ஐந்தாம் எண் கிட்ட இயல்பாகவே இருக்கும். அது எப்ப எப்படி ரியாக்ட் பண்ணுன்னு தெரியாது. அதே மாதிரி குழந்தைக்கு இருக்கக்கூடிய அதி அற்புதமான மதிநுட்பம் இயல்பா இந்த அஞ்சாம் எண்காரர்களோட பாலை கனெக்ட் ஆயிடுறோம். அவங்க வீட்லயே பாத்தீங்கன்னா யாராவது ஒரு பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு செய்றவர்களாக இருப்பார்கள். இல்ல அவங்க வீட்டுல இந்த பாலா திரிபுர சுந்தரி பாலை படம் இருக்கும், இல்ல ஒரு குழந்தை படம் அப்படின்றது கண்டிப்பாக ஐந்தாம் எண்ணை சேர்ந்தவர்கள் வீட்டுல ஒரு குழந்தை படமாவது ஒரு இமேஜ் மாட்டி இருக்கும் அப்படின்னா அந்த வீட்டுல அஞ்சாம் எண் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தாதான் நீங்க அந்த படத்தையே மாட்டுவீங்க அந்த இடத்துல. நிறைய வந்து வாழைக்குமரியோடு தொடர்பு கொள்ளுதல், நிறைய குழந்தைத்தனமாக இருத்தல், குழந்தைகளோடு சிரித்தல், நிறைய ஸ்வீட் சாப்பிட்டல், நிறைய வந்து உள்ள ஒளிச்சு வச்சுட்டு சாப்பிட்றது, ஆஹ் இதெல்லாம் வந்து இந்த அஞ்சாம் எண்காரர்களுக்கு. நான் இன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு இரநூறுவாய்க்கு செலவு பண்ணா நாளைக்கு இரநூறுவாய்க்கு செலவு பண்ணுவாளான்னு தெரிஞ்சாதான் நீ கூட்டிட்டு போய் இரநூறுவாய்க்கு செலவு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய சூட்சுமம் என்ன தெரியுமா, ஒரு பட்ஜெட் வச்சிருப்பாங்க அவங்க மனசுக்குள்ள, ஒரு ஆயிரம் ரூபா தான் அப்படின்னு. இந்த ஆயிரம் ரூபா பட்ஜெட்டுக்குள்ள அன்னைக்கு முடிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அன்னைக்கு அவங்கள மாதிரி சிரிச்சு கொண்டாட்டமா அடுத்தவங்களோட பேசுறது யாருமே இருக்க மாட்டாங்க. அதே அதுல இருந்து ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்கள மாதிரி மூஞ்சியை தூக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லா அந்த டேவை வேஸ்ட் பண்றவங்களும் யாரு? அப்ப அவங்க போட்ட பிளானிங் கரெக்டா இருக்கணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பிளானிங் கரெக்டா இருக்கணும், அதை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணணும். நான் போட்ட பிளான் படி போட்ட மாதிரியே நடக்கணும். இந்த உடனே வா உடனே வாலாம் செய்ய முடியாது. கரெக்டா பிளான் பண்ணி இது இன்னைக்குனா இது இன்னைக்கு, இது இப்பனா இது இப்ப, இது அப்பனா அது அப்பனா, கரெக்டா டக்கு டக்கு டக்குன்னு பிளான் பண்ண மாதிரி நடந்தால்தான் அஞ்சாம் எண்காரர்களாக ஒரு நிம்மதியாக இருக்க முடியுமே தவிர, இல்லாட்டி நீ என்கிட்ட நேத்தே சொல்ல இன்னைக்கே சொல்ல, இந்த உடனே மாறுறது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் கடுப்பான விஷயம். இந்த பிளானை டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ற இந்த ஒன்பதாம் எண் ஏழாம் எண்ணெல்லாம் பார்த்தா அஞ்சாம் எண்ணுக்கு வர மாதிரியான காண்டு வேற யாருக்குமே வராது. அதே மாதிரி உடனே ரியாக்ட் பண்ணணும், உடனே வந்து ரிப்ளை பண்ணணும். இந்த ஃபோன் பண்ணிட்டு ரிப்ளை பண்ணாதவன, மெசேஜ் பண்ணிட்டு ரிப்ளை பண்ணாதவங்களாம் திட்டிட்டு இருக்கானா அங்க அஞ்சாம் எண் அவனுக்கு இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்.
ஸோ நிறைய அஞ்சாம் எண்குள்ள வந்து நிறைய நல்ல தன்மைகளும், நிறைய தெய்வீக குணங்களும், நிறைய மதிநுட்பமும், நிறைய கால்குலேட்டிவும், நிறைய புதிய விஷயங்களை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மையும் அதிகமாக இருப்பதால் மட்டும்தான் அஞ்சாம் எண் என்பது அனைவராலும் நேசிக்கப்படக்கூடிய, அனைத்து வியாபாரத்திற்கும் பயன்படுத்தக்கூடிய பச்சை நாளே அப்படிதான், நாங்கள் வசந்தம் தானே, பச்சை நாளே வளமை தானே. ஸோ இதெல்லாம் தேவைப்படக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஓகே, இந்த ஐந்தாம் எண்காரர்கள் யாரோடு பழகலாம்? ஆறாம் எண் அவங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி எட்டாம் எண் கூட சில சமயம் சூப்பராக வேலை செய்யும். ஒன்றாம் எண் சூப்பராக வேலை செய்யும். ஸோ ஐந்தாம் எண் எல்லாரோடையும் மிங்கிள் ஆயிடுங்க. ஓ பாசிட்டிவ் மாதிரி எல்லாரோடும் மேக்ஸிமம் ஓ பாசிட்டிவ் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஐந்தாம் எண்ணுக்கு நிறைய அந்த ஐந்தாம் எண் வந்து ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவா இருப்பாங்க. இருபத்தி மூணு தேதி மேக்ஸிமம் பிறந்தவங்க கண்டிப்பா பி பாசிட்டிவா இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பதினாலாம் தேதி பிறந்தவங்க, அஞ்சாம் தேதி பிறந்தவங்களாம் இந்த ஓ பாசிட்டிவ் ஆறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ரத்தம் கூட தீர்மானம் செய்யும். வரக்கூடிய நாட்களை நம்ம இதை பத்தி நிறைய பார்க்கலாம். ஓகே, இல்லை என்ன கலரை நீங்க பயன்படுத்தினா வந்து உங்களுக்கு லக் இருக்கும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி கிரீன் கலர் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி light pink, yellow shade, ivory கலர்னு சொல்லக்கூடிய அந்த ஆஃப் ஒயிட்டு, ஆஷ் கலர் இதெல்லாம் பயன்படுத்தும் போது ஐந்தாம் எண் கலர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றம் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி ஸ்கை ப்ளூ கலர்லாம் பயன்படுத்த பயன்படுத்த ஐந்தாம் எண் கலர்கள் புகழப்படுவார்கள், புகழின் உச்சத்திற்கே போவார்கள். நிறைய இந்த ஸ்கை ப்ளூ கலர் அவர்களை இயக்கக்கூடிய ஒரு தன்மையானதாகத்தான் இருக்கும். வரக்கூடிய எபிசோட்ல இன்னும் நிறைய ஐந்தாம் எண் பற்றியான சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள் திருவருள் டிவியோடு.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.